வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போட்டுருங்க மக்களே. ஆரம்பிக்கலாமா? நீங்க போட்ட லைக்குக்கு ஒர்த்தான கண்டென்ட்டை பத்தி தான் இன்னைக்கு பேச போறோம். என்ன ப்ரோ கதை? தர்பூசணி திவாகர் காலில் விழுந்த விஜே பார்வதி. என்ன ப்ரோ சொல்றீங்க, காலில் விழுந்துட்டாங்களா? போன எபிசோட் பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும், சாச்சாங்கமா நம்ம தர்பூசணி காலில் ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை இல்லை, மூணு தடவை நம்ம விஜே பார்வதி காலில் வேணாலும் விழுகிறேன், காலில் வேணாலும் உழுகிறேன்னு சொல்லிக்கிட்டே மூணு தடவை காலில் விழுந்தாங்க. எதுக்கு இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஜூஸு ஜூஸு ஜூஸுன்னு ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க நாமினேஷன் ப்ரீ பாஸ் வந்து உள்ளே போவாங்க அப்படிங்கிறது ஒரு ரூலு. இவங்க திவாகரும் விஜே பார்வதியும் கியூசியாக இருக்கிறாங்க. ஷோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும் அவங்க கியூசி, அதாவது அந்த குவாலிட்டி செக் பண்ணி ஓகே இதை போடலாம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த ஆஃபீஸராக வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இதில் யாருக்கு ஃபேவராக பண்ணுறாங்களோ அவங்க வந்து நாமினேஷன் ப்ரீ பாஸை மேபி கொடுக்கலாம், இவங்களுக்கு கொடுக்கலாம். அதனால நாமினேஷன் லிஸ்ட்ல வந்து நம்ம விஜே பார்வதி இருக்கிறதுனால எப்படியாவது அந்த நாமினேஷன் ப்ரீ பாஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக கூட இருக்கிற அந்த கியூசி ஆஃபீஸர் வந்து திவாகர் அவர் காலில் விழுந்து எனக்கு ஃபேவரா பண்ணா, எனக்காக பண்ணுனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இந்த டாஸ்க் என்ன, எதனால நாமினேஷன் ப்ரீ பாஸ், காலில் விழுகிற அளவுக்கு என்ன கண்டென்ட் ப்ரோ அப்படின்னு கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி விஜே பார்வதியை ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு அப்புறம் அதுக்கான வீடியோ என்னன்னு பார்க்கலாம். நான் தெரியாம தான் கேட்குறேன் பார்வதி, என்ன ஒரு தடவை மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டீங்க, இன்னொரு தடவை இந்த வாரம் நாமினேஷன் இருக்கிறதுனால மக்களை சந்திக்க பயம். உள்ள நம்ம சும்மா சின்ன ஆட்டம் ஆடலை, உள்ளுக்குள்ள இருக்கிற எந்த சோல்ல இருக்கிற கண்டஸ்டன்ட்கே நம்மளை பிடிக்கல, வெளியில இருக்கிற மக்களுக்கு எப்படா நம்மளை பிடிக்கும்னு பயந்துட்டீங்களா? இல்ல வெளியிலலாம் நம்ம இந்த வாட்டி கம்பல்சரி நாமினேஷன்ல இருந்து தூக்கி எறிஞ்சிருவாங்க. பிக் பாஸ் விட்டு மக்கள் அடிச்சிச்சு ஓவரா பண்ணுதுப்பா, ரொம்ப கத்துதுப்பா, யாருக்கும் அடங்குறது இல்லப்பா, ரொம்ப ரூட்டா இருக்கு, அராத்தா இருக்குது, ஒரே ரூடா பயங்கரமா பண்ணுது, ஓவரா பண்ணுது, எப்படியாவது தூக்கி விட்டுருவாங்களோ அப்படின்னு பயப்படுறீங்களா? உங்களுக்கு தெரியும் நீங்க பண்ணுன வேலை அவ்வளவு வேலை, எவன் பேச்சையும் கேட்கல, யாருக்கும் அடங்கல, தான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்னு வேற லெவல்ல உள்ள ஆடிட்டீங்க. இந்த ஷோவை பார்த்துட்டு இருக்கிற ஃபேமிலி ஆடியன்ஸு, பொதுமக்கள் உங்களுக்கு ஓட்டு போடாம உங்களை வீட்டை விட்டு வெளியேற்றிடுவாங்கன்னு உங்களுக்கு பயம் வந்துருச்சு. அதனால உள்ள இருக்கிற ஒவ்வொரு போட்டியாளர்கிட்டையும் காலில் உழுகாத குறையா கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சிட்டு இருக்கிறத ஷோல பார்க்க முடியுது. அதையும் தாண்டி நம்ம தர்பூசணி காலில் விழுந்துட்டு எனக்கு ஃபேவரா பண்ணுனா அப்படின்னு சொல்லிங்க. விஜே பார்வதி பிக் பாஸ் ஹவுஸ்க்கு ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னோட ஒப்பீனியன் என்னன்னு கேட்டீங்கன்னா விஜே பார்வதி ஒர்த்து. என்ன ரீசன்னா, இந்த மாதிரி பிக் பாஸை பொறுத்தளவுக்கு சண்டை அடித்தடி, நம்ம மாயா வெர்சன் டூ பாயிண்ட் ஓன்னு நம்ம வந்து அடிக்கடி விஜே பார்வதி சொல்லுவோம். ஏற்கனவே போன சீசன் இந்த முந்தின சீசனுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாயா மாயா ஒரு ரோல் வந்து பயங்கர வில்லி மாதிரி பண்ணிட்டு இருக்கும். பிக் பாஸ் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் உள்ள வந்து ஓவரா பண்ணிட்டு ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கிற ஆளுகளை கண்டென்ட்டுக்கோசரம் ஒரு ஐம்பது அறுபது நாள் டிராவல் பண்ண விடுவாங்க தான்.
இவ்வளோ பயம் விஜய் பார்வதிக்கு தெரிய தேவையே இல்லைதான். பட் ஆனாலையும் விஜய் பார்வதி மக்களை ஓட்டுங்கிற மேடையில் சந்திக்க பயப்படுறாங்க. ஏன்னா அவ்வளவு வேலை பார்த்துருக்காங்க. சோவை எடுத்து வச்சாவே எங்கே பார்த்தாலும் விஜய் பார்வதி கத்திக்கிட்டே இருக்குது. ஐயோ சோ பார்க்கவே முடியலடா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. அதனால எங்கேயாவது நாமினேஷன் லிஸ்ட்டில் நம்ம வந்துட்டோமே, போய் வெளியில நின்னா மக்கள் போலே பண்ணாமல் அழகாக தூக்கி ரூம்பை விட்டு நம்ம பிக் பாஸ் ஹவுஸ் விட்டு போங்க வெளியே அப்படின்னு சொல்லி முடிக்கிறவங்களோன்னு ஒரு பயம் வந்துருச்சு. அதனால கெஞ்சி கெஞ்சின்னு கெஞ்சுறாங்க. சுபிக்ஷா கிட்ட போய் எனக்கு ஃபேவரா பண்றியா, உனக்கு நான் மார்க் அதிகமாக போடுறேன், இன்னும் ஒரு லக் கூட்டிகிட்டு போகிறேன். ரம்யா கிட்ட போயிட்டு எனக்கு ஃபேவரா பண்றியா, டீலா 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 டீல் பேசிட்டு இருக்கிறாங்க. எல்லாத்துக்கிட்டையும் டீல் பேசுகிறா விஜய் பார்வதி. திவாகர் காலில் சாச்சாங்கமாக விழுந்து கெஞ்சுறாங்க. எனக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுண்ணா, உனக்காக நான் எல்லாமே பண்ணியிருக்கிறேன்னா, எல்லா இடத்துலையும் நின்று இருக்கிறேன்னா, எனக்காக நீ ஏன் ஃபேவரா பண்ண மாட்டேங்கிறா அப்படி பைத்தியம் பிடிச்சி கெட்டச்சதெல்லாம் எடுத்து அடிச்சுக்கிட்டு கெஞ்சிக்கிட்டு திரியிறாங்க. எதுக்கு இவ்வளோ ஆட்டம்? இத்தனை ஆட்டம் போட்டா பிக் பாஸே உங்களை சீசன் விட்டு போதும் கிளம்புங்க, ஓவரா கண்டென்ட்னாலையும் ரொம்பவா நீங்கள் வந்து விட்டா எங்களையும் கேள்வி கேட்குற இடத்துக்கு போயிடுவீங்களாட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் சூப்பராக ஸ்டே ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஸ்ட்ராட்டஜியை க்ரியேட் பண்ணிட்டு கண்டென்ட் வைஸாக இருக்கட்டும், திங்கிங் வைஸாக இருக்கட்டும், ஒரு வில்லி ரோலுக்கு தயாராகிட்டா இருக்கிற ஒர்த்து தான் அப்படின்னு சொல்லுவேன். சரி, ஓகே ப்ரோ, கேமை பற்றி உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறேன். ஏன் ப்ரோ நாமினேஷன் ஃப்ரீ பாஸு எதுக்காக காலில் விழுகிறாங்க அப்படிங்கிற கதையை விளக்கமாக சொல்கிறேன். போ இப்போ இந்த சீசன் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்க் போயிட்டு இருக்கு. அதாவது ஜூஸு ஜூஸு ஜூஸுங்கிற டாஸ்க். போன எபிசோடு பார்த்தவங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த ஜூஸ் டாஸ்கில் இப்போ வந்து ஓனர் வைஸா, இப்போ ஓனர் அப்படின்னு சொல்லி ஒரு கேட்டகரிஸ், இவங்க வந்து கியூசி, நம்ம விஜய் பார்வதியும் நம்ம தர்பூசணி தண்ணி பழமும் வந்து கியூசி, குவாலிட்டி செக்கிங் ஆஃபீஸர். அதுல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜூஸோட கடைக்கார ஓனர், மிச்சவங்கெல்லாம் லேபர். இந்த இதுல எந்த இந்த டாஸ்கோட ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இதுல யார் ஜெயிக்கிறாங்களோ சூப்பர் டீலக்ஸ் ஹவுஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஜூஸ் கடை ஓனர், பிக் பாஸ் ஹவுஸ்ல இருக்கிற எல்லாருமே ஜூஸ் கடை லேபர், கியூசி இவங்க ரெண்டு பேரும். இதுல வந்து யார் திறமையா ஒரு குவாலிட்டியான ஒரு பாட்டில்ல அழகா ஒரு டேஸ்டா இருக்கட்டும், ஒரு நீட்னஸா இருக்கட்டும், யார் அழகான ஒரு பேக்கேஜை தயார் பண்ணி கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு வந்து இந்த இந்த கியூசி ரெண்டு பேரும் மார்க் போடுவாங்க. அந்த மார்க்கின் அடிப்படையில யார் அதிகமான மார்க் வச்சிருக்கிறாங்களோ அவங்க வந்து இந்த வாரம் நாமினேஷன் ஃப்ரீ பாஸை எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம அது மட்டும் இல்லாம அந்த இடத்துல நோட் பண்ண, அதுக்காக விஜய் பார்வதி கால் விழுகிறாங்க. யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க வந்து ஒருத்தரை நாமினேஷன்ல இருந்து விடுபட வைக்கலாம்.
இவங்களை காப்பாற்றி விட்டுறலாம். அதனால நம்ம சுபிக்ஷா கிட்ட ஒரு டீல் பேசுறாங்க விஜய் பார்வதி. உனக்கு நான் ஃபேவரா மார்க் போடுறேன், நீ என்ன நாமினேட்ல இருந்து வெளியே எடுத்துடு. அதே மாதிரி ரம்யா கிட்டையும் போயிட்டு நான் உனக்கு ஃபேவரா ஓட்டு போடுறேன், நீ வந்து என்ன நாமினேட் பண்ணி வெளியேற்றி விடு. அந்த மாதிரி. அப்ப கானா வினோத் கிட்ட உங்களுக்கு ஃபேவரா பண்ணா எனக்கு டீல், கனி கிட்ட உங்களுக்கு ஃபேவரா பண்ணா எனக்கு டீல்ல வந்து நாமினேட் கொடுப்பீங்களா கொடுப்பீங்களா கொடுப்பீங்களான்னு கேட்டு சலிச்சவங்க இவங்களோட அடிச்ச லூட்டி தாங்காம எங்கேயாவது ஹவுஸ்மேட் எல்லாம் மாத்தி குத்திடுவாங்க. அதனால எனக்கு யார் ஃபேவரா பண்றாங்களோ அவங்களுக்கு நீ ஃபேவரா பண்ணுனா அப்படின்னு திவாகர் கேட்குறாங்க. ஆனா தர்பூசணி இந்த இடத்துல சத்தியமா தர்பூசணியை பாராட்டி தான் ஆகணும். என்ன காரணம் ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, தர்பூசணி ஷோ பார்த்துட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம விஜய் பார்வதி முந்தானையை பிடிச்சிட்டு கூடயே சுத்திட்டு இருந்த ஒரு ரோல் தான் அது. ஆதிரை கூட அடிக்கடி சொல்லுவாங்க, நீ முந்தானையை பிடிச்சிக்கிட்டே சுத்திட்டு இருந்த ஆள் தானே அப்படின்னு. அப்படி சுத்திட்டு இருந்தாலையும் இந்த டாஸ்கா இருக்கட்டும், இப்போ ரீசெண்டா நடந்துட்டு இருக்கிற எபிசோட்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விஜய் பார்வதிக்கு கொஞ்சம் ஃபேவரா பண்ணாலையும் நியாயத்தின் பக்கம் அடுத்த கண்டஸ்டன்ட் பக்கம் உள்ள வந்து ஒரு இருக்கிற அந்த நியாயங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம தர்பூசணி பேசிட்டு இருக்காரு. அதனால விஜய் பார்வதிக்கு பயம். நேற்று வரைக்கும் நம்ம கூட சிஞ்சக் சிஞ்சக் போட்டுட்டு இருந்த பையன் இன்னைக்கு வந்து மாத்தி கீத்தி பேசி நம்மளுக்கு ஃபேவரான ஆட்களை தேர்ந்தெடுக்காம நம்மளுக்கு எகைனிஸ்டா இருக்கிற அகைனா வந்து ஆப்போசிட் பண்ற இப்போ எஃப்ஜே மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் எஃப்ஜே எல்லாம் ஃபுல்லா சோறு ஊற்றி விட்டு நம்ம தர்பூசணி கைங்கெல்லாம் அமுத்தி விட்ட சீன்லாம் பார்க்கலாம். அந்த மாதிரி ஃபேவரா பண்ணிட்டு இருந்து எஃப்ஜேவெல்லாம் ஜெயிச்சுட்டானா விஜய் பார்வதிக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது. அதனால ரம்யா ஜோ சுபிக்ஷா மாதிரி ஆளுகளை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நம்ம தர்பூசணி சப்போர்ட் பண்ணுவோம். அதனால அண்ணா உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன், உன் காலில் வேணாலும் விழுகிறேன், தயவு செஞ்சு எனக்கு ஃபேவரா பண்ணு. நான் யாரெல்லாம் சொல்றேனோ அவங்களையெல்லாம் எப்படியாவது இந்த டாஸ்க்ல ஜெயிக்க வைக்கிற மாதிரி நீ மார்க் போடு. அப்படி ஜெயிக்கிற மாதிரி மார்க் போட்டு அவங்க வந்தாங்கன்னா அவங்க கிட்ட எல்லாம் நான் டீல் பேசியிருக்கேன், அந்த டீல் மூலியமா நான் தப்பிச்சுக்கிறேன். ஏன்னா இவங்க தப்பிச்சே ஆகணும், உள்ள பண்ண வேலைகள் அப்படி. மக்கள் மேடையை சந்திக்கும் போது விஜய் பார்வதிக்கு எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு, கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் எடுத்து கேள்வி கேட்கிற மாதிரி. ஆனா ஒரு முப்பத்தஞ்சு பர்சன்டேஜ் வாய்ப்புகளும் எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் காண்டு கடுப்பு வைத்தெரிச்சல் அப்படிதான் இருக்கு. அதனால தூக்கி விட்டுறாங்கன்னு பயப்படுறாங்க. அந்த பயத்தின் காரணமா நம்ம தர்பூசணி காலில் விழுந்து கெஞ்சி கதறி கூத்தாடுற வீடியோக்களை தான் பார்த்துருப்போம். இதுதான் மக்களே விஜய் பார்வதி வந்து நம்ம திவாகர் காலில் விழுந்ததுக்கான ரீசன். என்ன மக்களே, இந்த வீடியோ எப்படி இருந்தது மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்த பிக் பாஸ் லைவ் அப்டேட் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கணும். மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு ஒரு லைக்கை தட்டி விட்டுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். பாய்.